அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் இந்த வருடத்தினுடைய ரமதான் மாதத்தை சிறப்பான முறையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது விதியாக்கிய வகையில கழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் நாம் எல்லாம் செயல்பட்டு வருகின்றோம். ரமதானுடைய முதலாவது பத்து நாட்களில நாம நம்முடைய நிர்வாகத்தின் சார்பாக வழங்கப்பட்ட ஒரு தலைப்பு அல்லாஹுடைய அல் குர்ஆனுடைய வசனங்கள், அதனால் ஏற்படுகிற வாழ்வினான அந்தஸ்துகளை பற்றி எல்லாம் பார்த்தோம். இன்றைக்கு இரண்டாவது பத்தினுடைய துவக்கமாக இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்களின் தன்மைகள். ரஹ்மான் அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், குர்ஆன்ல நிறைய ஏவல்களை சொல்றான், நிறைய நன்மைகளை சொல்றான். அரபுலயே நம்ம ஓதிக்கிட்டே இருக்கிறோம்ல, அது நீங்க தமிழ்ல பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து இதை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான், இதை செய்யாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான், இவங்கெல்லாம் நல்லவர்கள் அப்படின்னு நல்லவர்களை அடையாளம் காட்டுவான், இவங்கெல்லாம் கெட்டவர்கள் என்று கெட்டவர்களை அடையாளம் காட்டுவான். இப்படி கெட்டவர்களுடைய பேரை சொல்லியும் அடையாளம் காட்டுவான், அவர்களுடைய பண்பை சொல்லியும் அடையாளம் காட்டுவான். நல்லவர்களுடைய பேரை சொல்லியும் அடையாளம் காட்டுவான், நல்லவர்களுடைய பண்பை சொல்லியும் அடையாளம் காட்டுவான். உதாரணத்துக்கு இம்ராத்து ஃபிரௌன் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை பத்தி, ஒரு அம்மாவை பத்தி நம்ம பார்த்தோம். ஆசியா அம்மையார் ஃபிரௌன் உடைய மனைவி. அவங்க பேரையே அல்லாஹ் சொல்லிட்டான், அவங்க தன்மையே அல்லாஹ் சொல்லிட்டான். ஈமானுக்காக வேண்டி, நல்வாழ்வுக்காக வேண்டி, படைத்த இறைவனுக்காக வேண்டி தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தார்கள் அப்படின்னு. அந்த மாதிரி கெட்டவர்கள் அப்படின்னு எடுத்தா ஃபிரௌனே எடுத்துக்கலாம், அவங்க ஹஸ்பண்டே எடுத்துக்கலாம், ஆசியா அம்மையாருடைய முன்னாள் ஹஸ்பண்டே எடுத்துக்கொள்ளலாம். என்னது, அவங்க அவன் வந்து அல்லாவையே நிராகரிச்சு பேரையே சொல்லிட்டான், அல்ல மோசமானவன், ஒரு திமிர்தனத்தோடி ஒரு பெருமையோடைய வாழ்ந்து நான் தான் இறைவன் என்ற தப்பான கொள்கையில், இறை மறுப்பு கொள்கையில் வாழ்ந்து ஏராளமான அக்கிரமங்களை எல்லாம் புரிந்தான், பேரையே சொல்லிட்டான். இப்படி பேரை சொல்லவும் செய்வான் அல்லாஹ். சில நேரம் தன்மைகளை சொல்லுவான். இந்த தன்மை இருக்குல்ல, இது யாருக்கு இருக்கும் தெரியுமா? என்னுடைய அடியார்களுக்கு இருக்கும்னு பெருமையா சொல்லுவான். அப்படி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சூரத்துல் ஃபுர்கான் இருபத்தி அஞ்சாவது அத்தியாயம், சூரத்துல் ஃபுர்கான் என்கிற அத்தியாயத்தில் அறுபத்தி மூணாவது வசனத்துல இருந்து அந்த அத்தியாயம் முழுக்க எழுபத்தி ஏழாவது வசனம் வரைக்கும், அறுபத்தி மூணாவது வசனத்துல இருந்து எழுபத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, ரஹ்மானின் அடியார்கள் சொல்லி ஒரு பட்டியலை போடுறான்.
எப்படி தெரியுமா இருப்பாங்க அவங்க அப்படின்னு பெருமையா சொல்றான். சொல்லும் பொழுது ரஹ்மானின் அடியார்கள் சொல்றான். எப்படி? இபாதுர் ரஹ்மானில்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா வஇதா காதபஹுமுல் ஜாஹிலூன காலூ சலாமா வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வகியாமா அப்படின்னு ஒரு பட்டியல போடுறான். இது எல்லாமே என்னதுன்னா ரஹ்மான் அவன் எப்படி அடியார்கள் எப்படி இருப்பார்கள், அல்லாஹ் பத்தி அல்லாஹ் சொல்றான், மலக்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், நபிமார்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், அந்த இந்த இடத்துல நல்லவர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். அதுல முதல் பண்பு கிட்டத்தட்ட சுமார் ஒரு பதினாலு பண்புகள் இதுல வருது. இந்த லிஸ்ட்ல எத்தனை இருக்குது? அல்லாஹ் ஏராளமா பல இடங்கள்ல சொன்னாலும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு பண்புகளுக்கிட்ட அல்லாஹ் சொல்றான். இந்த பதினாலு பண்புகள்ல முதன்மையான பண்பு, முதன்மை முதன்மையான கேரக்டர் யாருடைய கேரக்டர்? ரஹ்மானுடைய அடியார்களுடைய கேரக்டர் பண்பு என்று பேசும் பொழுது எம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அவர்கள் இந்த பூமியிலே பணிவாக நடப்பார்கள். பணிவு தான் ஃபர்ஸ்ட் பண்பு. பணிவு. இன்றைக்கு நாம அந்த பணிவை பத்தி தான் சில தகவல்களை சொல்ல போறோம் இன்ஷா அல்லாஹ். பணிவு என்பது இருக்கா இல்லையா? ஒவ்வொரு மனிதர்கள்ட்ட அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். மனுஷனா இருக்கக்கூடிய நீங்க உங்களிடத்துல நீங்க எவ்வளவு பெரிய உச்சிக்கு நீங்க போயிருந்தாலும் சரி, எவ்வளவு பணங்கள் செல்வம் கொட்டி கிடந்தாலும் சரி, உன் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு ரெண்டு கிராம் நகை வாங்குறது பெரிய சவாலா இருக்கும். நீங்க போய் இருபது பவுன் வாங்கிட்டு வந்துருவியா? உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு ட்ரெஸ் பெருநாள் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கவலை கஷ்டமா இருக்கும். நீங்க போய் ஒரு ஆளுக்கு மூணு ட்ரெஸ் நாலு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து ஜம்முன்னு உட்கார்ந்துருப்பியா, கார் போட்டு போய் எடுத்துட்டு வந்து. இப்படி எவ்வளவுதான் ஏற்ற இறக்கத்தோடு மிகப்பெரிய செல்வ செழிப்போடு அல்லாஹ் வைத்திருந்தாலும் உன்னிடத்தில் இருக்க வேண்டிய பண்பு பணிவு. அல்லாஹ் சொல்றான், பணிவு என்பது இருக்க வேண்டும். இந்த பூமியில நடக்கும் பொழுது நான் யார் தெரியுமா அப்படிங்கிற அந்த அகந்தை இருக்கக்கூடாது. எம்ஷூன அலல் அர்தி ஹவுனா என்று சொல்ல. இது வந்து அல்லாஹ் ரப்பல் வேற வேற வசனங்கள் நிறைய வசனத்துல இருக்கு. அல்லாஹ் வந்து சூரத்து லுக்மான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களே நபி, ஒரு நல்ல அடியார். இந்த நல்லடியார் தன் பிள்ளைக்கு ஒரு நீண்ட ஒரு உபதேசம் செய்வாங்க. அந்த நீண்ட உபதேசத்துல சொல்லும் பொழுது வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், என் அன்பு மகனே, மனிதர்களை விட்டு உன் முகத்தை திருப்ப கூடாது. ஏன்னா கர்வம் வந்து என்ன வரும், முகத்தை திருப்பிடுவான். மனிதர்களை விட்டு முகத்தெல்லாம் திருப்ப, உனக்கு செல்வம் இருந்தா நீ திருப்புவியா? நீ நல்ல ஒரு சட்டம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சொக்கா போட்டா நீ பெரிய ஆளா? அப்படியெல்லாம் நீ அகந்தை இருக்கக்கூடாது. உன் பக்கத்துல இருக்கிறவன் நல்ல பண்பு கொண்டவன், மக்கள், ஏழை எளியவர்கள், சுத்தி இருப்பவர்கள், சொந்தங்கள், பந்தங்கள், காசு வந்துச்சு அவன் என்னை பார்க்க மாட்டிருக்கான்னு ஒரு பண்பு யார்கிட்ட இருக்கக்கூடாது? ரஹ்மானுடைய அடியார்கள்ட்ட இருக்கவே கூடாது. ஒலா துஷாயிர் ஹத்தக லின்னாஸ், மனிதர்களை விட்டு முகத்தை திருப்பாதே மோனே. ஒலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியில எப்படி நடக்க கூடாதுன்னு சொல்றேன். அல்லாஹ் என்ன சொன்னாங்க? ரஹ்மானின் அடியார்கள் எப்படி நடப்பார்கள் அல்லாஹ் சொன்ன மாதிரி லுக்மான் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லும் பொழுது வலா தம்ஷி ஃபில் அர்த், பூமியிலே கர்வத்தோடு நீ நடக்காத.
இன்னக லன் தஹ்ரிகல் அர்த் இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபஹூர். நீ என்ன தொழுதாலும் சரி, என்ன தர்மம் செஞ்சாலும் சரி, என்ன நோன்பு வச்சாலும் சரி, என்ன ஜகாத் கொடுத்தாலும் சரி, எவ்வளவு குர்ஆன் ஓதினாலும் சரி, எவ்வளவு நேரம் நின்னு வணங்கினாலும் சரி, நீ பெருமை அடிச்சன்னா அல்லாஹ் உன்னை நேசிக்க மாட்டான். இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபஹூர். பெருமை அடிக்கக்கூடிய, கர்வம் கொண்டு பெருமை அடிக்கக்கூடிய எவரையும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நேசிக்க. லா யுஹிப்பு, இறை நேசம் கிடைக்காது. பெருமைனா என்ன தெரியுதுங்களா? அண்ணா நம்மளாம் வேற கேரக்டர், அவங்க நம்மளாம் வேற கேட்டகரி, அவங்களாம் வேற கேட்டகரி. பேசுனா அவங்க பால் பார்த்தா அஸ்ஸலாமு அலைக்கும், ஒருத்தர் ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா அப்படிம்பாரு. இன்னொருத்தர் வந்தா நல்லா இருக்கலாம் அப்படிம்பாரு. என்னன்னா அந்த அந்த கேட்டகரி பாக்குறது, அந்தஸ்தை பாக்குறது, குடும்பத்தை பாக்குறது, பைசாவை பாக்குறது. யாராவது ஏழை எளியவர்கள் வந்து நின்னானா கண்டுக்கிறதே, முகம் திருப்பிக்கிறது, முகத்தை ஆ சரி அப்படின்னு திருப்பிக்கிறது. கொஞ்சம் காசு உள்ள ஆள் வந்துச்சுன்னா வாங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் அந்த கருவத்தின் வெளிப்பாடு. அதான் சொல்றாரு, வலா துஸஈர் கத்தக லின்னாஸ், உன் முகத்தை திருப்பாத அப்படின்னு. அதே மாதிரி தொடர்ந்து சொல்லும்போது வக்கசு வக்கசுது ஃபீ மஷீக் வகுதுல் மின் சௌத்திக் இன்ன அன்கரல் அஸ்வாத்தி. சத்தங்கள்ல மிக சொல்றாரு, வக்கசுது ஃபீ மஷீக், நடக்கும் போது நீ எப்படி நடக்கணும், நடுநிலையாக நட. வகுதுல் மின் சௌத்திக், பேசும்போது உன் சவுண்ட் எப்படி இருக்கணும், நளினமா தான் இருக்கணும். ரொம்ப அகங்கார தோரணையோடிலாம் அந்த பேச்சிலேயே என்ன பேச என்ன செய்ய போற. கடைசியில இந்த வசனத்தை வந்து சொல்லி முடிக்கிறார், சத்தத்திலேயே மோசமான சத்தம் கழுதையின் சத்தம் தான் சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் இன்னொரு வசனத்துல பல இடங்கள்ல பேசுறாங்க அந்த நடைய பத்தி மட்டும். இந்த நடக்கிறது இருக்கா இல்லையா, நடக்கிறதுனா என்ன அர்த்தம்னா ஒட்டுமொத்த நடவடிக்கை தான். ஆனால் நம்முடைய நடத்தையில அது ரொம்ப வெளிப்படும். அது நடக்கும்போது உள்ள வந்துரும்ல, அப்படி அப்படி ஒரு எண்ணம் வரும்ல, அது இருக்கவே கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து பனி இஸ்ராயீல்ல சொல்லும் பொழுது வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியிலே நீ கர்வத்தோடு நடக்காத. இன்னக லன் தஹ்ரிகல் அர்த வலன் தப்லுகல் ஜிபால தூலா, உன்னால பூமியை பிளந்து போக முடியுமாங்க. என்ன செய்வ, நீ பூமிக்குள்ள போயிருவியோ அல்லது மலை அளவுக்கு நீ உயர்ந்துருவியோ? உன்னால ரெண்டுமே முடியாது. பூமியை பிளக்கவும் முடியாது, மலை அளவுக்கு உயரவும் முடியாது. இடையில என்ன உனக்கு செருக்கு, இடையில என்ன உனக்கு பெருமை அப்படிங்கிற செய்தியை வந்து அல்லாஹ் சொல்வதின் மூலமாக நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிற ஒரு குணம். இந்த நோன்புடைய நாட்களை நாம விளங்கிக்கணும், இது நம்மகிட்ட இருக்கான்னு பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும். அந்த பெருமை வந்துட்டு அப்படின்னா டேஞ்சர். அல்லாஹ்வுடைய நேசத்தை விட்டு ஆட்டோமேட்டிக் தானாவே தூர போயிடும். அல்லாஹ் காப்பாத்தணும். பணிவு என்பது இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்கள மனித வாழ்க்கையை பத்தி சொல்றாங்க. யார் வந்து மனிதனை மன்னிப்பானோ அவனை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். யார் வந்து பணிவா இருப்பாங்களோ அல்லாஹ் அவனை உயர்த்துவான். பணிய பணி அல்லாஹ் உயர்த்துவான். தவாதுன்னு சொல்லுவாங்க அரபில. பணிந்தால் உயர்வு கிடைக்கும், மன்னித்தால் கண்ணியம் கிடைக்கும். நம்ம நினைக்கிறோம் மன்னிச்சா ஓ என்னப்பா அவன் என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி எல்லாரும் ஊர்ல, நான் எப்படிப்பட்ட ஆளு, என்னைய அவன் இப்படி பேசிட்டான், அவனை நான் ஒரு வழி பார்க்காம விட்டா ஊர்ல என்ன என்ன நினைப்பாங்க, நான் எப்படிப்பட்ட ஆளு.
எவ்வளவு ஒரு செல்வாக்கு மிக்கவன், எவ்வளவு காசு மிக்கவன், அவன் என்னை ரோட்ல வச்சு இப்படி பேசிட்டான், அவனை நான் மன்னிச்சேன்னா என் கண்ணி என்ன ஆகும்? ஆனா அல்லாஹ் சொல்றான், மன்னிப்பா, மன்னிச்சாதான் கண்ணியம் கொடுக்குறான், மன்னிச்சா கண்ணியம் கொடு. பணிவோடு நீ நட, அல்லாஹ் உன்னைய உயர்த்தி வச்சிருவான். பொருளாதாரத்தை கொடு, அல்லாஹ் வளர்ப்பான். நம்ம மனுஷன் புத்தி அப்படியே அல்லாஹ் சேஞ்ச் பண்றான். நீ முதல்ல மைண்ட் செட்டை மாத்து. கொடுத்தால் குறையும் என்று நினைக்காதே, கொடுத்தால் வளரும். தர்மம் கொடுத்தால் உன்னுடைய பொருள் வளரும். மன்னித்தால் உனக்கு மான் விளக்கும் நினைக்காத, மன்னிப்பதுதான் உனக்கு கண்ணியத்தை வழங்கும். பணிவாக இருந்தால் நீ ஏதோ ஒன்று ஒன்றுமில்லாமல் போய்விடும் நினைக்காத, பணிவு தான் உன்னை உயர்த்தும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை இதுக்கு நல்ல முன்மாதிரிங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி இருக்காங்க. வாழ்க்கையில நீங்க பாருங்க, ஃபுல்லா எடுத்து பாருங்க. யாருக்கு அவங்க வந்து மக்காவுடைய வாழ்க்கையில நாற்பது வயசுல நபி ஆகுறாங்க, ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் மக்காவுல சொல்லனா துன்பங்களுக்கு ஆளாகிறாங்க. ஆனா மதீனா வாழ்க்கையில அவங்கதான் ஜனாதிபதி. அவங்க கிழிச்ச கோட்டை யாருமே தாண்ட முடியாது. அவங்களுடைய கண் அசைவுல ஒட்டுமொத்த மதீனா மக்கா மதீனாவே சரணாகதியாக இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் எழுதி கொடுக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான கோடீஸ்வரர்கள் காத்திருக்கிறாங்க. அப்படி அபூ தல்ஹாட்ட சொன்னா நிலம் அப்படியே வந்து தோட்டம் வந்து விழுந்துரும். இங்க சொன்னா அங்க சொன்னா ஏல். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? அவங்க வீட்டுலங்க எப்படிப்பட்ட ஒரு பணிவு பாருங்க. அவங்க நினைச்சிருந்தா எப்படி வாழ்ந்திருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவார்கள் இரவுல. தொழுதா ரசூலுல்லாஹ் சஜிதா செய்யும் பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய தலையில இடிக்கும். என்னது இடிக்கும்? ஆயிஷா ரலியல்லாஹுடைய காலு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா டக்குன்னு இடிச்ச உடனே நோட்டி வச்சுக்குவாங்க. அப்புறம் சஜிதால இருந்து எந்த உடனே திரும்ப அவங்களுக்கு கரண்ட் வீட்டுல விளக்கும் இல்ல, விளக்கும் இல்ல. இதெல்லாம் நடக்கிறது ஏன்னா விளக்கும் இல்ல. அவ்வளவு நெருக்கடியான ஒரு அஞ்சுக்கு அஞ்சு ரூம் இருந்தா கூட ஒருவர் நிம்மதியாக தொழ முடியும், ஒருவர் அழகாக உறங்க முடியும். அஞ்சுக்கு அஞ்சுக்கு கூட இல்லாத ஒரு இடத்திலே தான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்நாள் முழுக்க கழிச்சிருக்காங்க. ஆனா அவர்கள் எப்படிப்பட்ட வாழ் வாழ்ந்திருப்பாங்க? ஒட்டுமொத்த மதீனாவையே புரட்டி போட்டாங்க, மக்காவையே புரட்டி போட்டாங்க. அவங்க நினைச்ச அவ்வளவு செல்வங்கள் குவிந்திருக்கும். அந்த அந்த ஹதீஸினுடைய முடிவுல அவங்க சொல்றாங்க, வீட்டுல பல நாட்கள் விளக்கு கூட, விளக்குன்னா என்னது, நல்ல சீரியல் விளக்கு போட்டு இந்த பாருங்களா இகுசானே ஜொலிக்குது பாருங்க, ஆளே இல்ல, அங்க இருந்து விளக்கு போட்டு வச்சிருக்கு, இருக்கா இல்லையா? இவ்வளவு இருக்கு நமக்கு. ஏன்னா நம்மளால முடியும். ஆளே இல்ல விளக்கு எதுக்கு போட்டு வச்சிருக்குன்னா அங்க பூச்சிக்கொட்டை வந்துடக்கூடாது, பாதுகாப்பா இருக்கணும், சேஃபு காட்டி போட்டு வச்சிருக்கு. அந்த சேஃப்டி கூட அங்க இல்ல. அங்க என்ன விளக்கு தெரியுமா சொல்றாங்க? அந்த விளக்கு இந்த ஆயில் ஊத்தி மண் சட்டியில ஆயில ஊத்தி அதுக்கு மேல ஒரு திரியை போட்டு கொளுத்தி வச்சுட்டு ஆளாளு மூஞ்ச பார்த்துட்டு உட்காந்துருக்கும். இந்த விளக்கு கூட கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை என்ன பணிவு! அல்லாஹ்வுடைய தூதருக்காண்டி உயிரை கொடுக்கக்கூடிய எத்தனையோ தோழர்கள் வரக்கூடிய சபையிலே, இருக்கக்கூடிய சபையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தா எந்திரிக்க மாட்டாங்க தோழர்கள். அவங்க சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை விட வேற யாரையும் நாங்க நேசிக்க மாட்டோம், ஆனால் அவர்கள் வரும் பொழுது நாங்கள் எழுந்திருக்க மாட்டோம். ஏன்னா எழுந்திருக்கிறது ரசூலா வெறுப்பார்கள், வெறுப்பார்கள், வெறுப்பார்கள். வார்த்தையை கவனிங்க.
உட்கார எந்திரிக்க கூடாதுன்னு சொல்றது வேற விஷயம், ப- ப- பரவாயில்ல, உட்காரு, உட்காரு அப்படி சொல்றது வேற விஷயம். நம்மள சொல்றோம்ல அப்படிம்போம்ல, அதெல்லாம் கிடையாது, ப- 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 எல்லாம் கிடையாது. எந்திரிக்க கூடாது. எந்திரிச்சா எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்க நீ நினைக்கிறியா? எந்திரிக்க கூடாது. ஒருத்தர் பக்கத்து ஊர் பக்கத்து நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அந்த தலைவர்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தர் சலாசலத்துல சொல்றாங்க, யார சொல்லுதா, பக்கத்து நாட்டு மன்னர்கள் எல்லாம் சாஷ்டாங்கம் செய்யறாங்க, சஜிதா பண்றாங்க. மன்னர்களுக்கு வந்து மக்கள் சஜிதா பண்றாங்க. அதை நான் பார்த்த உடனே நினைச்ச, உலகத்திலேயே நான் சஜிதா பண்ண முடியும்னா உங்களுக்கு தாங்க பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே, நான் இறந்து போய் அடக்கம் பண்ண பிறகு நீ அதுல போய் பண்ணுவியா, சஜிதா பண்ணுவியான்னு கேக்குறாங்க சலாசலம். ஆஹ் பண்ண மாட்டேன். அப்ப இப்பவும் பண்ணக்கூடாது. எந்த மனிதருக்காகவும் சாஷ்டாங்கம் செய்யக்கூடாது சலாசம் சொல்றாங்க. இன்னைக்கு சும்மா ஒரு ஆலிம்சா நல்ல பயன் பேசினா போதும் காலில் போய் விடுறாங்க. நிறைய பேர் இந்த சேக்கு முறியுது கல்வத்து கல்வத்துல கட இருக்காங்களா இல்லையா? அவுலியாக்கள் நல்லவர்கள், நாதாக்கள் சுகதாக்கள் நல்லபடியாக வாழட்டும், தியானம் செய்யட்டும், அர்ப்பணம் செய்யட்டும், அல்லாஹ் எல்லா விதமான வளங்களையும் மகுபுரத்தையும் மன்னிப்பையும் எல்லா நல்லோர்களுக்கும் வழங்கட்டும். ஆனால் இன்னைக்கு காலில் விழுற கலாச்சாரம் மத்தவட சொல்ல தேவையில்ல, முஸ்லீம்டே இருக்கு, இருக்கா இல்லையா? ரசூலுல்லாஹி அடி கர்வம் இருக்க அந்த பாட்டையில் வளர்ந்தவர்கள் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆட்சி அப்படியே லட்டு மாதிரி கையில வந்து விழுந்துச்சு ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தலைவரா போடுங்கன்னு சொன்னாங்க, அவங்கதான் கலீஃபான்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு பேர்ல யாரையாவது போடுங்க அப்படின்னு ஸ்லிப் ஆனாங்க. எங்கேயாவது இது மாதிரி பார்க்க முடியுமா? தலைவனை தூக்குறதே தொண்டர்கள் தான், அந்த மேல்மட்ட தொண்டர்கள் தான். ஏன் இப்படி போட்டு அடிச்சா நமக்கு வந்துரும் பதவி, ஸ்கெட்சின்னு பேசுவாங்க. இது இப்படி போட்டு இது வந்து ஒரு கேம் விளையாடுவோம், அப்படி ஒரு கேம் பிளே பண்ணுவோம் அப்படிமா. இப்படிப்பட்ட பண்பாளர்களையும் பணிவாளர்களையும் உருவாக்கி இந்த வசனங்கள் தான். அல்லாஹ் யாரையெல்லாம் மோசமானவர்கள் என்று சொல்கிறானோ அத்தனை மோசமானவர்களுடைய குணமும் பெருமைதான், அகந்தை தான், கர்வம் தான். ஃபிரௌன் யாரு? பெருமை, அகந்தை, கர்வம், ஆணவம். காரூன் யாரு? பெருமை, அகந்தை, கர்வம், ஆணவம். நான் தான் கடவுள் என்று சொன்னான் ஃபிரௌன், அழிந்து போனான். என்னால் சம்பாதித்தேன், நான் சம்பாதித்தேன், என் சொத்து, என் நகை, என் பணம், நான் காரூன் அழிஞ்சு போயிட்டான். நான் தான் கடவுள், என்னை தவிர வேற எவன் இருக்கிறான்னு கேட்டான் நம்ரூத், அழிஞ்சு போயிட்டான். அதனால அகந்தை என்பது மோசமானவர்களுடைய, குஃபார்களுடைய, அழிந்து போனவர்களுடைய, அல்லாவின் சாபத்திற்குள்ளானவர்களுடைய குணம். பணிவு என்பது நல்லோர்களுடைய, நபிமார்களுடைய, சஹாபாக்களுடைய குணம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பணிவு என்கிற சிறந்த குணத்தை இந்த ரமதானுடைய மாதத்தில் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் தரணும். கோடிகள் வரட்டுங்க. சுலைமான சார் சொன்ன ஒரே வார்த்தை தான் நம்முடைய லைஃப். ஆதா மின் ஃபழ்லி ரப்பி, முடிஞ்சு போச்சு. இது ரப்பு தந்தவன், இது ரப்பு தந்தான். வாட்சி சூப்பரா இருக்கா சரத்து. ஆதா மின் ஃபழ்லி ரப்பி. சட்டை ஆதா மின் ஃபழ்லி ரப்பி. சேலை ஆதா மின் ஃபழ்லி ரப்பி. செருப்பு ஆதா மின் ஃபழ்லி ரப்பி.
வீடு ஹாதா மின் ஃபதுல் ரப்பி, பைக்கு ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. அவனை விட்டுட்டு என்னது போட்டு கிடைக்கும்? என் கண்ணு ஹாதா மின் ஃபதுல் ரப்பி. நாவாற்றல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், உடல் பலம், வலிமை எல்லாம் யார் தந்தது? அல்லாஹ் தந்திருக்கிறான். தன் சோதிச்சு பாப்பா. சில குருடர்கள், இந்த தொழுநோயாளி சிவசுராசனம் சொல்லுவாங்க, தொழுநோயாளி ஒருத்தர் இருந்தாரு, அவருக்கு அல்லாஹ் நோ நோயை சரி பண்ணி கொடுத்தான். குருடர் ஒருத்தர் இருந்தாரு, அல்லாஹ் பார்வையை கொடுத்தான். வழுக்கை தலையா ஒருத்தர் இருந்தாரு, அவருக்கு அழகான ஒரு தோற்றத்தை கொடுத்தான். சோதிச்சு பார்த்தான். என்னது சோதிச்சு பார்த்தா? என்ன செய்யற பனீரியான்னு பார்த்தான். பணிஞ்சா அதை மென்மைப்படுத்துவான், பணிகளனா தூக்கிடுவான். இது கொடுத்து எடுத்தது. நமக்கும் அப்படிதான் அல்லாஹ் தந்திருக்கான் எல்லாத்தையும். இப்ப தந்திருக்கிறது எல்லாமே ஒரு சோதனை. அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. நீ என்ன செய்யறன்னு அல்லாஹ் பார்ப்பான். வாழ்வும் மரணமும் சோதனைக்கானது. அதனால பண் பணிவை நாம் எக்காலம் மறந்துடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, ஏழை எளிய மக்கள் நம்மள்ட்ட வர்றாங்கன்னா அவங்களோடு நம்ம இருக்கணும், சேர்ந்து வாழணும். எந்த ஒரு ரீசனுக்காகவும் ஒரு தப்பு, ஒரு பொய் அல்லது ஒரு அசத்தியம் என்று சொன்னால் அதை கண்டிப்பது வேற விஷயம். ஒருத்தன்ட்ட காசு இல்லை என்பதால் மாத்திரமே ஒருத்தனை ஒருத்தன் புறக்கணிச்சான்னு வச்சுக்கோங்களேன், இது எவ்வளவு பெரிய கர்வம். இதே காசு இல்லாத நிலையை அல்லாஹ் நினைச்சா ஒரு நிமிஷத்துல மாத்தி தந்துடுவான். நீ தானே போடா புடிங்கிருவான். கொரோனா வந்துச்சே, சுனாமி வந்துச்சு, எத்தனை அழி, என்ன ஆச்சுங்க? பெரிய பெரிய கோடீஸ்வரன் பிச்சைக்காரனா போயிட்டானே, ஏன் நிக்கிறானே, ஐயோ காப்பாத்துங்கிறானே. அதனால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடம் எதிர்பார்க்கின்ற தலையாய குணம் பணிவு. அதான் அல்லாஹ் சொல்றான், இபாதுர் ரஹ்மான் யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா. அவர்கள் பணிவோடு நடப்பார்கள், கருவத்தோடு இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பணிவுடனான வாழ்வுக்கு சொந்தக்காரர்களாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.